ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய காலுக்குள் இருக்கின்ற செய்வினைக்கு சொந்தக்காரியானவளை யாரென்று கண்டுபிடிக்க நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் கால்கள் அதிக அளவில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, ஒரு வயதுக்கு மேல் நமக்கு கால்களில் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்று நீ நினைத்திருந்தாலுமே உன் தாயானவளுக்கு புதிதாக ஒரு காரணம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நான் சொல்கின்ற இந்த ஒரு பெண்ணால் தான் உன் காலுக்குள் இருக்கின்ற அந்த செய்வினைக்கு காரணம் என்பதனை நான் கண்டுபிடித்து விட்டேன். யாரென்று நான் உனக்கு சொல்கின்றேன், நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். மற்றபடி அவளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை உன் அம்மா நான் செய்து விடுகின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதனை நான் உனக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன் தாயானவள் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணம், இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே அதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய காலுக்குள் செய்வினைகளை செய்து உன்னை அங்கும் இங்கும் நகர விடாமல் ஒருவர் செய்ய நினைக்கின்றார்கள். இவர்களை ஒரு கை பார்க்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இனிமேலும் இவர்களை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் விட்டுவிட முடியாது. என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, கெடுதலை செய்யாமலாவது இருக்கலாம். ஆனால் இன்று இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதை நினைப்பதில்லை. அதிலும் குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் போட்டிகளும் பொறாமைகளும், அடுத்தவர்கள் வீட்டில் என்ன நடந்துவிடுமோ என்ற எண்ணமும், எப்பொழுதுமே எதையாவது யோசித்து கொண்டு பொறாமை எண்ணங்கள் கொண்டு இவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தையே, இந்த தாயானவள் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சொல்லிவிட வேண்டி நான் வந்திருக்கின்றேன். நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நான் நன்கு அறிவேன். உன் வாழ்க்கையில் நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் சரியாக நிச்சயமாக புரிந்து வைத்திருக்கின்றேன். என் குழந்தையே, சில காலமாகவே இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகள் என் மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. எதற்காக இவள் அடிக்கடி உன்னை தேடி வருகின்றாள்? எந்த விஷயத்தை உன்னிடத்தில் பேசுகின்றாய்? என் குழந்தை, ஏற்கனவே பல விஷயங்களால் மனமுடைந்து காணப்படுகின்றாய். சுற்றி இருக்கின்ற உறவுகளும் சுற்றி இருக்கின்ற உறவுகளாலும் நீ நம்புகின்ற உறவுகளாலும் மனமுடைந்து இருக்கின்றாய்.
யாரை அதிகமாக நம்புகிறாயோ அவர்களாலேயே அதிகப்படியான வேதனைகளை சந்தித்தும் விட்டாய். இனிமேல் என்ன செய்ய போகின்றோம் என்று தெரியாமல் நிற்கும் பொழுது உனக்கு ஆறுதலை சொல்வதற்காக உன் வீட்டிற்குள் நுழைந்தவள்தான் இந்த பெண். உனக்கு மிகுதியான ஆறுதலை கொடுத்தது போல இவள் கொடுத்ததையும் நான் அறிவேன். சரி, பரவாயில்லை, ஒருவர் வேதனைப்படும் பொழுது அவர்களுக்கு கை கொடுத்து நான் இருக்கின்றேன் என்று சொல்லி ஒருவர் சில ஆறுதல் வார்த்தைகளை பேசினாலே போதும், இங்கு அவர்கள் மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும் அல்லவா? அப்படித்தான் உன்னுடைய வேதனைகளையும் இவர்கள் தீர்க்க வந்திருக்கின்றார்கள் என்று நானும் நினைத்திருந்தேன். அதனால்தான் அம்மா இதனை பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டிருந்தேன். ஆனால் ஏற்கனவே எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட எண்ணங்கள் எல்லாமே மாறி இப்பொழுதெல்லாம் வாழவே நீ பயந்து நிற்கின்றாயே. எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும் என்றால் நீ பின்னோக்கி செல்கின்றாயே என்று எதற்காக இது நடக்கின்றது என்று நான் கவனிக்கத் தொடங்கியிருக்கின்றேன். அந்த நேரத்தில் நடந்ததை கண்டுதான் உன் அம்மா என்னுடைய மனது பதைபதைத்து விட்டது. உன்னுடைய கால்களை நடக்க விடாமல் இவர்கள் முடங்க செய்திருக்கின்றார்கள் என்பதனை நான் கண்டுபிடித்து விட்டேன். என் குழந்தையே, ஒருவர் பேச்சினால் இதை செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளினால் இன்னொருவரை முடக்கிவிட முடியும். அதற்கு பெயர்தான் செய்வினை. ஒருவர் செய்கின்ற வினை இன்னொருவரினை பாதித்து விட்டால் அது செய்வினை ஆகிவிடுகின்றதல்லவா? அப்படித்தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு நல்லது செய்வது போல பேசிக்கொண்டிருப்பதைக் கண்டு உன் தாயானவள் நான் மனமகிழ்ச்சி அடைந்திருந்தேன். ஆனால் உண்மையில் இங்கு நடந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பேரதிர்ச்சிகரமான ஒரு விஷயம். உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன்னோடு என்னாலும் இந்த தாயானவள் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்திருந்தால் நிச்சயமாக இவர்களின் வார்த்தைகளுக்கு நீ பிடி கொடுத்திருக்க மாட்டாய். ஒவ்வொருவரும் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோமேயானால் இந்த வாழ்க்கை நம்மை எங்கோ கொண்டு சேர்த்துவிடும். நம் மனதிற்கும் நம் மனசாட்சிற்கும் எது சரி என்று தோன்றுகின்றதோ அதை மட்டும்தானே நாம் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இதனை என் குழந்தை இப்பொழுது நீ சரியாக புரிய ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கின்றது என்பதனை நீ உணரத் தொடங்கி விட்டாய் அல்லவா?
எதை தேடியும் இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு நன்மைகளையும் பெற முடியாமல் தவிக்கும் பொழுதுதான் இந்த சூழ்நிலைகள் நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்றெல்லாம் நினைத்து என் குழந்தை எண்ணி நீ கலங்கி நின்றதும் கலக்கம் கொண்டதும் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதற்காக நீ வருத்தப்பட்டு நிற்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இனி ஒரு நொடி பொழுதும் ஏற்பட போவதில்லை. என் குழந்தையே, அம்மா உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் ஆயிரம். ஆனாலும் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருந்தேயானால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் உன்னை அடுத்த நிலையை நோக்கி நகர விடாமல், எந்த ஒரு செயலையும் செய்ய விடாமல் ஒருவர் தடுத்து நிறுத்த முடியும் என்றால் உன் பக்கத்தில் பல குறைகள் இருக்கின்றது என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். உன்னால் எதுவுமே செய்ய முடியாத அளவிற்கு இது போன்ற செயல்கள் உன்னை சுற்றி நடக்கின்றது என்றால் இதையெல்லாம் நீ எப்பொழுதுமே கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நமக்காக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம் அல்லவா? நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு இருக்கின்றோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளை நம்பிக்கையால் உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள நினைத்தாய். ஏற்கனவே பட்ட ஏமாற்றங்களும் ஏற்கனவே இந்த வாழ்க்கையில் சந்தித்த துரோகங்களும் உனக்கு போதாதா? புதிதாக ஒருவர் வருகிறார், ஆறுதலை கொடுக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை நம்பி நீ மீண்டும் பல இன்னல்களுக்குள் நீ சிக்கி விடலாமா? மீண்டும் பல கஷ்டங்களை நீ தாங்கி கொள்ளலாகுமா? என் பிள்ளையே, அப்படித்தான் இப்பொழுது உனக்கு நடந்து விட்டது. வந்தவள் என்ன செய்கின்றாள் தெரியுமா? என் குழந்தையை, நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் கவலை என்று அவளிடத்தில் அழுது புலம்பினாயோ அத்தனை விஷயத்திற்கும் எதிர்மறையான ஒரு தீர்வை கொடுத்து விட்டாள். உன் வாழ்க்கை துணையோடு உனக்கு பிரச்சனை என்று சொன்னால் உன் வாழ்க்கை துணையை விட்டு நீ பிரிந்துவிடு என்று சொல்கின்றாள். உன் குடும்பத்தில் சண்டை என்று சொன்னால் அந்த சண்டையை பெரிதாக்குவதற்கு உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றாள். அது மட்டுமல்லாமல் நாம் இந்த நிலைமையிலிருந்து மீண்டு தனித்து வாழ வேண்டும், நான் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று சொன்ன நீ அந்த வார்த்தைக்கு அவள் கொடுத்த பரிசு உன்னால் எதையுமே செய்ய முடியாத நிலை. அதாவது அவள் பேசிய வார்த்தைகள் உன் மனதை அப்படியே நோகடித்து விட்டது. இத்தனைக்கு பிறகு நீ எங்கு சென்று எப்படி பிழைக்கப் போகின்றாய்? நீ உன் வேலையை பார்த்து கொண்டிரு. நீ ஒரு பொழுதும் முன்னேறி விடமாட்டாய். நீ இதையெல்லாம் செய்தாய் சுற்றி இருப்பவர்கள் உன்னை தவறாக பேசுவார்கள். நீ செய்கின்ற காரியங்கள் எல்லாம் உன்னை குறை சொல்வார்கள். உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து விடுவார்கள். உன்னை அவமானப்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லி உன்னுடைய கால்களை இவள் முடக்கி போட்டு விட்டார்கள். நீ ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று வீறு கொண்டு எழ நினைத்த பொழுது உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்லி உன்னை முடக்கியவர்கள் இவர்கள். உன்னை எந்த வேலையும் செய்ய விடாது, உனக்கு எந்த உண்மைகளையும் தந்து விடாது, உன்னோடு பேசிய ஒரு மணி நேரத்திலேயே உன்னுடைய மனதை ஒட்டுமொத்தமாக மாற்றி உன்னை இந்த சூழ்நிலையை விட மோசமான நிலைக்கு செல்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக தன் பேச்சிலேயே செல் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் எந்த ஒரு உண்மையையும் நீ முழுமையாக சொல்லிவிடக் கூடாது என்பதனை நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.